உங்களில் ஒருவர் லா யஹ்கும் பைன இஸ்னைனி வஹுவ கத்பான், கோபமான நிலையில் இரண்டு பேருக்கு மத்தியில் தீர்ப்பு சொல்ல வேண்டாம். கோபமான நிலையில் இரண்டு பேருக்கு மத்தியில் என்ன செய்ய வேண்டாம்? தீர்ப்பு சொல்ல வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். என்ன காரணம்? அறிவு என்ன செய்யாது? வேலை செய்யாது. அதான் உண்மை. அது சாதாரணமா நான் இதை நீதிபதிக்கு மட்டும் வைக்கிறோம். ஆனால் வீடுகளில் இதை யோசிச்சு பாருங்க. ரெண்டு பிள்ளைகளுக்கு மத்தியில சண்டையா உங்களுக்கு கோபமான நிலையில் என்ன செய்வானா? நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா, கோபமான டைம் ரெண்டு பிள்ளைங்க நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க. இங்கே சண்டை நடந்துன்னு வைங்க, ரெண்டு பேருக்கும் அடி விழும். போன போக்கில் என்ன செய்யும்? ரெண்டு பேருக்கும் அடி விழும். யார் குற்றவாளி, யார் இங்க குற்றம் செய்யாதவன் இல்லை. காரணம் சத்தம் வந்ததுதான் காரணம். சத்தம் வந்தது, ரெண்டு பேருமே குற்றவாளி. உங்களோட மனசு என்ன செய்யும்? தீர்மானிக்கும். எல்லாம் போன பின்னால விசாரணை, தண்டனைக்கு போறதுதான் நம்ம செய்யற விசாரணை எல்லாம். வீட்டில் என்ன செய்வோம்? தண்டனை எல்லாம் முடிஞ்ச பின்னால விசாரணை செய்வோம். இப்படி ஒரு அறிவை எங்களை தலைகீழா மாத்தி போடுற விஷயம் தான் இந்த அதாவது கோபம்ன்றது. சாதாரணமா பாருங்க, நல்லவர்களாக இருப்பார்கள், நல்ல மனிதர்களாக இருப்பார்கள். கோபம் வந்த உடனே தலைகீழா பேசுவாங்க. கோபம் வரும்போது என்ன செய்வாங்க? நல்ல வந்து தன்னை அறிமுகப்படுத்த தான் நினைப்பார்கள். கோபம் வந்த பின்னால் எப்படி பேசுவாங்க? நான் கொலகாரன் என்றுவாங்க. நல்லா இருப்பாங்க, விளங்கிட்டா? நல்லா இருந்த அவனையே அவன் என்ன சொல்ல மத்தம் சொல்ல மாட்டான், நான் கொலகாரன் என்றுவாங்க. அடுத்து என்ன செய்வார்கள்? எனக்கு இந்த ரெண்டு முகம் இருக்கின்றான். முனாபிக் என்றதை எப்படி அறிமுகப்படுத்துறாங்க? கோபம் வார டைம்ல பேசுறாங்களா இல்ல? எனக்கு இந்த முகம் மட்டும் தான் நீங்க பாத்துக்கிறீங்க, இன்னொரு முகம் இருக்குது. இது அவன் சொல்லுவான், மத்தவன் சொல்ல மாட்டான். துல் வஜ்ஹைன், இரண்டு முகமுடையவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அதை அவனே சொல்லுவான்.